என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் கடந்த முப்பதாம் தேதி தனது உயிருக்கு கொலை மிரட்டல் விடுத்து பலர் மிரட்டல் விடுத்ததாக மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு புகார் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி முதல் அவர் மாயமானார். இது குறித்து அவரது மகன் கருத்தையா ஜாப்ரின் உவரி போலீஸ் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். அதன் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த சூழ்நிலையில் இன்று காலையில் அவரது வீட்டின் அருகில் சுமார் இருநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள தோட்டத்தில் வேலை பார்க்கும் தொழிலாளி இன்று காலை தண்ணீர் பாய்ச்சுவதற்காக தோட்டத்திற்கு தலைவன் விலையைச் சேர்ந்த கணேசன் என்பவர் காலை சுமார் பத்து மணி அளவில் வந்துள்ளார். அப்போது பாதி எரிந்து எரியாத நிலையில் ஒருவர் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளர் சிலம்பரசன் ஆய்வு செய்து வந்தார். மேலும் அவரது உறவினர்கள், அவரது மனைவி மற்றும் மகள்கள், மகன்களுடன் விசாரணை நடத்தினார். மேலும் தடயவியல் துறை இயக்குனர் துணை இயக்குனர் ஆனந்தி சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு அங்கு உள்ள தடய தடயங்களை சேகரித்து சென்றுள்ளார். மேலும் அவரது உறவினர்கள் கூறும்போது அவர் தற்கொலை செய்வதற்கான வாய்ப்பே இல்லை, அவர் ஒரு மன தைரியமாலே தைரியமானவர் என்று கூறினர். தற்போது அவரது வீட்டில் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.